வணக்கம், நான் நிரோஷன். காரைநகரில் இப்படி கோயில்கள், இவ்வளவு கோயில்கள் இருக்கே, இப்படி தோண்டி இருக்குமென்ற ஒரு கேள்வி வந்து எனக்குள்ளே இருந்துச்சு. அது சம்மந்தமாக நிறைய ஆய்வுகள், நிறைய கட்டுரைகளை, நிறைய பேரை சந்தித்து வாசிக்கக்கூடிய, அவர்களிடம் வினாவக்கூடிய ஒரு இது கிடச்சிச்சு. அப்போ அவங்கள்ட்ட வினாவின நேரத்தில் ஒரு மிக முக்கியமான தகவல் ஒன்று கிடச்சிச்சு. அதாவது நாங்கள் வந்து வானம் பார்த்த பூமி மானாவாரி நிலத்தில் வசித்து கொண்டிருக்கிறோம். அப்போ எங்களுக்கு வந்து நீர் வந்து மிக இன்றியமையாத ஒரு வளமாக இருக்குது. அப்போ அந்த வளத்தை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் நிறைய அதுகளை தேடிக்கி நிறைய குளங்களையும் கேணிகளையும் கிணறுகளையும் வெட்டப்பட்டது. அந்த குளங்கள் கேணிகள் வெட்டப்படைக்க எங்கே நன்னீர் நிலைகள் இருக்குதோ அங்கே வந்து நாங்கள் கடவுளை கொண்டு வந்தோம். ஏனென்றால் அந்த நன்னீர் நிலை அசுத்தப்படுத்தாமலும் அந்த வளம் வந்து பாதுகாப்பாகவும் இருக்கணுன்றதுக்காக நாங்கள் கடவுளை கொண்டு வந்தோம். ஒரு கல்லை வச்சு வழிபடுற ஒரு வேலைப்பாடு ஒன்று இருந்தது. அதுக்கு பிறகு அந்த கல் வந்து அந்த கல்லை வந்து வழிபடையக்க சில இடங்கள்லையும் வந்து குளங்களை தோண்டிக்க சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும், அதுக்கு காரணம் வந்து அந்த இடத்துல ஒரு கோயிலை நாங்கள் நிறுவி மனிதர்களிடமிருந்து அந்த நன்னீர் நிலைகளை பாதுகாக்கணுன்றதான் எங்களோட நோக்கமாக இருந்தது. அப்போ அந்த குளங்கள்ல இருந்து நாங்கள் நன்னீர்களையோ கால்நடைக்கு தேவையான நீரையோ பெற்றுக்கொள்ள கால்நடைகள் வந்து குடிச்சிட்டு அங்கேயே வந்து ஆவுரஞ்சிக்கல், அதாவது கால்நடைகள் வந்து தான் எங்களோட ஒரு ஆதாரமாக இருந்தது, விவசாயம், கால்நடை. இந்த கால்நடைகளை வந்து பாதுகாக்கிறதுக்காக அந்த குளத்துக்கு பக்கத்துலேயே ஆவுரஞ்சி கல்லும் பெரிய மரங்களை பாதுகாக்கிறதுக்காக மரங்களும் வச்சுருந்தாங்க. ஏனெண்டா அநேகமாக எல்லா குளங்களோட அண்டின இடங்களில் பெரிய மரங்கள் இருந்தது. அந்த மரங்களில் வந்து என்னென்னு சொல்கிறோம், அந்த மரத்தை பாதுகாக்கிறதுக்காக அதுலேயும் ஒரு கடவுளை வச்சுருந்தது. அதான் தலை விருட்சம், மற்றது கேணி, தீர்த்த கிணறு, அப்படியான சில விஷயங்களை வந்து நாங்கள் கொண்டு வந்தது. அந்த இடங்களில் இருக்கிற அந்த நீர்நிலைகளையும் மரங்களையும் பாதுகாக்கிறதுக்காக கடவுளை கொண்டு வந்ததுக்கு காரணம் என்னென்னா, மனுஷனை பயப்படுத்தி அந்த இடத்துல இருந்து வளங்களையும் அந்த நீர்வளத்தையும் அந்த மரத்தையும் பாதுகாக்கணுன்றதான் நோக்கமாக இருந்தது. அது வருங்காலத்தில் அப்புறம் இப்படியே ஒரு காலங்கள் கடந்து ஓடிக்கொண்டிருந்தது. மனிதர்கள் வளர்ச்சி அடைஞ்சார்கள். காரைநகரில் இருந்து மக்கள் புலம்பெயர்ந்தார்கள். வணிகங்களுக்காகவும் மற்ற யுத்த காரணங்களுக்காகவும் பல்வேறு நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து சென்றார்கள். அதுக்கு பிறகு வந்து பார்க்க அந்த அதாவது வளங்களை பாதுகாக்கிறதாகவும் அந்த கால்நடைகளுக்கு ஆதாரமாகவும் இருந்த அந்த இடத்துல கடவுள்ன்ற அந்த இடத்துல நாங்கள் சில அறநெறி செயற்பாடுகள், மனித ஒழுக்கங்கள், அப்படியான சில செயற்பாடுகளை செய்து கொண்டிருந்துச்சு. அப்போ வந்து பார்த்துச்சுன்னா இது சரி வராது, இதை பெருசாக்குவோம். நாங்கள் இப்போ பணம் இருக்குது எங்கள்கிட்ட, இதை பெருசாக்குவோம், இந்த கோயில்களை எல்லாத்தையும் பெருசாக கட்டுவோம், இங்கே வந்து தேர்களை இழுப்போம். வந்து ஓண்டு ஓண்டா அப்போ மடாலயங்களாக இருந்தது கோயில்களாக ஆயிடுச்சு. பிறகு அது பெரிய திருவிழாக்கள் நடக்க வலிக்கிட்டு பிறகு தேர் கட்ட வலிக்கிட்டோம். அப்போ ஆக்கள் நிறைய பேர் வெறியினோம். அப்போ இந்த இடம் காணாது. அப்போ சரி கண்டுட்டு அப்போ கோயில் குளத்தின் அரவாசியை மூடி கோயில்கள் கட்டப்பட்டது. பிறகு கோயிலுக்கு சுத்து மதில் கட்டப்பட்டது. பிறகு அப்படியே என்னென்னு சொல்கிறது, கோயிலில் வந்து கோயில் மட்டும்தான் இருக்குது. அது அந்த கோயில் வேற காரணமாக இருந்த குளத்தையும் மரத்தையும் காணையில். சரி அதுவும் முடிஞ்சதுன்னு பார்த்தா இப்போ சுத்த வேற கோயிலையும் பூட்டி வச்சுட்டு கோயிலுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒருத்தரும் போகக்கூடாது. மரமும் இல்லை, அந்த எங்களோட நீர் வளமும் இல்லை, கோயிலும் வந்து அது ஒரு தனி உடைமையாக்கப்பட்டு இருக்குது. எனக்கு என்ன சிக்கலான இதுண்டா, எங்களோட நீர்வளத்தை பாதுகாக்க வந்த இந்த கோயில் இன்றைக்கு நீர்வளம்ன்றதை வந்து வெளியிடத்துல இருந்து வர வேண்டிய ஒரு பண்டமாகவும் அது வியாபார பண்டமாகவும் மாற்றினதுக்கு மிக மிக்க ஒரு காரணமாக இருக்கிறது என்றதை நான் உணர்ந்து கொண்டேன். இது என்னுடைய கருத்து. இது நான் நிறைய பேர்கிட்ட அலசி ஆராய்ஞ்சு தேடப்பட்ட சில விஷயங்களால் தொகுத்து ஒரு கதையாக சொல்லியிருக்கிறேன். உங்களோட மனசில் இருக்கிற விஷயங்களை பதிவிடுங்க. கடவுள் வந்து எங்களுடைய வளங்களையும் எங்களையும் எங்களை ஒழுக்குப்படுத்துறதுக்காகத்தான் உருவாக்கப்பட்டது. கடவுளால் தான் இந்த வளங்கள் பாதுகாக்கப்படணும் ஒழிய கடவுளுக்காக வளங்கள் அழிபடக்கூடாதுன்றதான் என்னுடைய வாதம். ஏதாவது செய்யணும். எனக்கும் தெரியலை என்னெண்டா நான் பிறந்து வளர்ந்த ஊர், நான் இங்கே வசிக்கிறேன்னு எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி ஒன்று இருக்கணும் இல்லை, ஏதாவது செய்யணுமெண்டு. ஆனால் இந்த போக்கை பார்க்க என்னால் ஜீரணிக்க முடியலை. நன்றி.